சாம
சரி, முன்கூட்டி உங்க எல்லாத்தையும் சொல்றேன், தயவு செஞ்சு யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. நான் எல்லா ஏரியாவுக்கும் போனேன், ஆனா இங்க வர முடியலன்னு. ஏன்னா அதே நேரத்துல கடைசி ஒரே ஒரு விஷயம், சி இப்ப இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் புயல் மழை அதெல்லாம் யாருமே எதிர்பார்க்கல இந்த அளவு மோசமா வந்து பாதிக்கும். உண்மையாகவே
சுனேன்னு இஷ்யூ போட்டு கேளேன்னு
நம்ம கொஞ்சம் பொறுமையும் மனிதாபிமானமும் கடைபிடிக்கணும் ஆதரவு.
போடல சுனேன்னு
அப்படி இருக்கும்போது முடிஞ்ச அளவு நம்ம கொஞ்சம் பொறுமையா இருப்போம். ஜனாதிபதி அவர்கள் அவர் தீர்வை கொடுக்கும்போது கட்டாயம் நம்மள நம்ம நம்மளுக்கு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு டிசிசி மீட்டிங் இருந்துச்சு.
Yadursika,
பட்டு என்ன?
Dharaniya, Jayapradesh, Jasmi, Sajun,
சூழ்நிலைலாம் ரொம்ப மோசம். எனக்கு வந்து எந்த விதமான கட்சி எந்த ஒரு அரசியலும் இல்லை. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நெருக்கடி ஏற்கனவே எல்லாருக்குமே நல்லா தெரியும். கொரோனா வந்து கொரோனாக்கு அப்புறம் தான்
Poovina Nishanthini,
நான் சொல்றேன். Thank you so much for helping out all the children. I'm just saying that, you know, on behalf of everybody here, uh, you're the only one who has come from the opposition who is willing to give books to the children. அப்படி இருக்கும்போது நான் அக்காட்ட ஒரே ஒரு கோரிக்கை ஒன்று வச்சேன். கொடுத்துட்டானா? அப்புறம் என்ன இதுக்கு மேல சாமி இருக்கார், சாமி போய் சொல்ல மாட்டான். அதை அப்படியே சின்ன பிள்ளைகிட்ட சொல்லுங்க, இவன் என்ன பதில் சொல்றான்னு கேளுங்க. வெக்கப்படாதீங்க, சொல்லுங்க.
Poovina Nishanthini, Lavanya.
கேட்டேன். இங்க வந்து இளைஞர்கள் தெளிவா கேளுங்க. ஏன்னா இன்னைக்கு டிசிசி மீட்டிங்ல ஒரு விஷயம் நடந்துச்சு. நான் ஜனாதிபதி அவர்கள் கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, உங்க மக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பாதி பாதி பாதிப்படைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்ப நம்ம வீடு கட்டி கொடுக்க முடியாது.
நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டாலும் சரி, உண்மை அதான். எல்லாருக்கும் வீடு கட்டுறது சாத்தியம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் எல்லாருக்கும் காணியை விடுவிக்கணும். அவங்க அவங்களுக்கு சொந்த காணி இருந்துச்சுன்னா நம்மளால ஒரு படி மேலே போக முடியும். நம்ம பண்ணுற தப்பு என்னன்னா, எல்லாருமே ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போது நான் வீடு கட்டி கொடுப்பேன், சலுகையை நம்பி போயிட்டு. ஸோ அதை தாண்டி காணியை நம்ம எதிர்பார்த்தா நம்மளோட தலைவர்களும் அந்த இடத்துல காணி தான் பேசுவாங்க. அதே is there anything you would like to No, no, please go ahead.
වෙලාවක් හැමෝම ගම් වතුර තත්ත්වය නා යන හින්දා දුකට පත් වෙලා ඉන්න වෙලාවක්. ඉතින් අපිටත් පුළුවන් විදියට ජීවන් මන්ත්‍රීතුමා එක්ක එකතු වෙලා ඔයාලා බලලා දුක බෙදාගෙන යන්න ආවේ. ඉතින් බොහොම ස්තුතියි අද රැස්වීම ගැන. ඉතින් ජීවන්ටත් ස්තුති කරනවා අද මේක සංවිධානය කිරීම ගැන.